கன்னிராசி அன்பர்களுக்கு guru பகவான் 9ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் அவர் வக்ர நிலை அடைகிறார். வக்ர பெயர்ச்சின்றது வரக்கூடிய அக்டோபர் மாதம் 10ஆம் தேதியில இருந்து உங்களுடைய இந்த கால அமைவுகள் உங்களுடைய ராசிக்கு சரியா 114 நாட்கள் 2025 பிப்ரவரி மாதம் 3ஆம் தேதி வரைக்குமே இந்த அமைப்பு இருக்கும். அப்போ இந்த காலகட்டங்களில் guru பகவானது வக்ர நிலையால உங்களுக்கு எப்பேற்பட்ட பலனை தரப்போகுதுன்றது இந்த காணொலியில தெளிவா விவரமா பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்பதான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களுக்கு உடனடியா வந்தடையும். ஆக கன்னிராசி அன்பர்களே, புதன் பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்திருக்கிறீங்க. உங்களுடைய ராசினுடைய அதிபதி உச்சம் பிளஸ் ஆட்சியில் இருக்கிறதுனால மிக துல்லியமான, திறமையான, தெளிவான சிந்தனை உடையவங்க நீங்க. எதையும் அழகா ஸ்கேன் பண்ணிடுவீங்க. ஒருத்தரை பார்த்ததுமே நல்லவங்களா கெட்டவங்களான்ற அளவுக்கு அவங்களுடைய பிளஸ் என்ன மைனஸ் என்னன்றது அழகா மேனேஜ்மெண்ட் பண்ணிடுவீங்க. அதை அழகா புரிஞ்சுக்குவீங்க. அது மட்டும் இல்ல, அப்பேற்பட்ட திறமையை உடைய நீங்க பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்க. ஒருத்தர் மேல நம்பிக்கை வச்சீங்கன்னா அவங்கள பத்தி எதையும் கணக்கே போட மாட்டீங்க. எதுவா இருந்தாலும் பார்த்து செய்வீங்க. ஆனா இங்க ஒரு பிரச்சனை என்னன்னா, கன்னிராசி அன்பர்கள் எதிர்பார்க்கும் அளவு தான் இருக்கிற மாதிரி அவங்க இருக்கிறது இல்லை. இங்க இதுதான் பிரச்சனை. உங்க லெவலுக்கு ஈடு கொடுத்து நேர்மையிலையும் சரி, உண்மையான அன்பிலும் சரி, நீங்க இருக்கிற மாதிரி நீங்க எதிர்பார்க்கிறவங்க இருக்கிறது இல்லை. அது என்னவோ தெரியல, எங்களுக்கு மட்டும்தான் இந்த சோதனையான்ற அளவுக்கு பல பேருக்கு இது வேதனையா தான் இருக்கும். ஏன்னா கன்னிராசி அன்பர்களினுடைய வாழ்க்கை கடந்த காலகட்டங்களில் எங்களுக்கு ஒரு விடிவு காலம் கிடைக்குமா, ஒரு வழி பிறக்குமான்ட்டு எதிர்பார்த்தீங்க. அந்த வழி விடிவு காலம்ன்றது ஏதோ ஒரு திடீர் டேர்னிங், திடீர் திருப்பங்களால கிடைக்கும். ஒரு ஹை ஸ்பீட், ஒரு ஏதோ ஒரு சுழற்சியால சில விஷயங்கள் ஆக்டிவ் ஆகும் சொல்லுவோம் இல்லையா? அப்படி ரொம்ப நாளா தீராத, முடிக்க முடியாத, நடக்குமா ஆகுமா, இது இவ்வளவுதானா அப்படின்ட்டு நினைச்சு நினைச்சு வேதனைப்பட்ட, என் வாழ்க்கையில இருக்கக்கூடிய கடன் சுமைகளால தீராத மன அழுத்தம், படுத்த தூக்கம் இல்லைன்ற அளவுக்கு மன விரதி, இது எல்லாத்துக்கும் ஒரு தீர்வுகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலம். ஏன்னா வாழ்க்கையில உங்களை மாதிரி எதிர்நீச்சல் போட்டவங்களும் இல்லை, உங்களை மாதிரி பிரச்சனைகளை சந்திச்சவங்களும் இல்லை, இன்னைக்கு உங்களை மாதிரி உழைக்கிறவங்களும் இல்லை. ஆனா உழைக்கிறீங்க, பாடுபடுறீங்க, பர்ஃபெக்டா பண்றீங்க, மத்தவங்க கண்டு வியப்படைகிற அளவுக்கு உங்களுடைய ஒவ்வொரு வேலையும் இருக்கு. ஆனா இங்க பிரச்சனை அதற்குரிய ரிசல்ட் இல்லை. சம்மந்தமே இல்லாதவங்க அதை தட்டி பறிச்சுக்கிட்டு போற மாதிரி சிக்கல்கள். அப்போ இங்க பிரச்சனை என்னன்னா, நமக்கு என்ன அதிர்ஷ்டமே வேலை செய்யலையா, நம்ம அதிர்ஷ்டசாலி இல்லையா, இவ்வளவுதான் அளவுக்கெல்லாமே பல யோசனைகள், பல சிந்தனைகள். அப்ப இங்க பிரச்சனை என்னன்னு பார்த்தோம்னா, உங்களுக்கு இருக்கக்கூடிய கிரக நிலைகளும் கிரக அமைவுகளும் கடந்த காலகட்டங்களில் இருந்த சூழலும் இப்பவும் ஏழாம் வீட்டில் இருக்கிற ராகுவும் லக்னத்தில் இருக்கக்கூடிய கேதுவும் சாதாரணமா செய்யக்கூடிய ஒரு வேலையை செய்யவே முடியல. நாளைக்கு நாளைக்கு நாளைக்குன்னு போயிட்டே இருக்கு. அது மட்டுமல்ல, இன்னைக்கு உண்மையை சொல்லணும்னா உங்களுடைய ஆரோக்கிய ரீதியில கூட ரொம்ப நாளா சில இடைப்பட்ட காலகட்டங்களில் வந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வுகள் கிடைக்கலையே. இன்னைக்கு வந்து நரம்பு சம்பந்தப்பட்ட ரீதியில இருந்து சிலருக்கு வயிறு சம்பந்தப்பட்ட வரைக்குமே சில பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. அப்போ இது எல்லாத்துக்கும் ஒரு ரிலீஃப் இல்லை. என்ன ட்ரீட்மெண்ட், என்ன ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போனா கூட அதுக்கு ஒரு தெளிவான விளக்கம் இல்லை அப்படின்னு நினைச்சீங்க இல்லையா? இதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு தானாகவே ஒரு ரிசல்ட் கிடைக்கக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். ஏன்னா guru 9இல் நிற்கக்கூடிய guru வக்ர நிலை அடைஞ்சு அவர் 5ஆம் பார்வையால் உங்க ராசியை பார்க்கிறார். அப்போ இதுவரைக்கும் இருந்த பிரச்சனைகள் தீரப்போகுது, தொழிலில் இருந்த சிக்கல் நீக்க போகுது, தொழில் ஒரு நல்ல மாற்றம் கிடைக்க போகுது, தொழிலில் வந்து ஒரு தெளிவு கிடைக்க போகுது, மாபெரும் வளர்ச்சி அடைய போறீங்கன்னா தனகாரகன் இல்லையா, அவர் வக்ர நிலை அடையிறார் இல்லையா, அதை விட அவர் யாரு? உங்களுக்கு 7ஆம் வீட்டிற்கு அதிபதி, 4ஆம் வீட்டிற்கு அதிபதி. அப்போ 7ஆம் வீட்டிற்கு அதிபதின்றதும் பிளஸ் 4ஆம் வீட்டிற்கு அதிபதின்றது பாத்தீங்கன்னா அந்தஸ்து மரியாதைக்குரிய ஒரு இடம் 4ஆம் வீடு. அப்போ அந்த தொழிலாள அந்தஸ்து மரியாதை உயரும், குடும்பத்திற்குண்டான தேவைகளை பூர்த்தி பண்ணுவீங்க, உங்க வாழ்வாதாரம் மாறும், வாழ்வாதாரத்திற்குரிய பொருளாதார அமைப்புகள் எல்லாமே உயர்தரமான நிலைக்கு போயிடும். அப்போ ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கக்கூடிய ஒரு காலம் தொழில் சார்ந்த ரீதியில. அடுத்தது வேலையில ஒரு டாப் பொசிஷன்ல உங்களுக்கு ஒரு அங்கீகாரத்தை உண்டாக்க போறீங்க. பல பேர் நீங்க மருத்துவத்துறையோ இல்ல விஞ்ஞான சம்பந்தப்பட்ட துறையிலயோ இருந்து சில கண்டுபிடிப்புகளுக்கு உண்டான முயற்சிகள் எடுக்கிறவங்க கண்டிப்பா அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்க போகுது. ஒரு சாதனையை படைக்க போறீங்க. மத்தவங்க கண்டு புகழக்கூடிய அளவுக்கு, ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு ஒரு சாதனையை உண்டாக்க போறீங்க. சில அவார்டு வாங்கக்கூடிய ஒரு நிலை, வேலையில செய்யக்கூடிய வேலையில சில ரெக்கார்டு உடைக்கக்கூடிய அளவுக்கு, நீங்க ஒரு ரெக்கார்டை உண்டாக்குற அளவுக்கு ஒரு அருமையான சான்சஸ் எல்லாம் இந்த காலகட்டங்களில் உண்டாக போகுது, உருவாக போகுது. பெரிய சாதனையாளர்களா வரக்கூடிய அமைவுகள் எல்லாமே இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு உண்டு. குறிப்பா கல்வி ரீதியில இருக்கக்கூடிய மாணவி மாணவர்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். தான் படிச்ச இடத்துலயே தன்னை வேலைக்கு எடுக்கிற ஒரு வாய்ப்புகள் எல்லாமே உண்டாகும். ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இன்னும் சிலர் அரசு உத்தியோகத்திற்குண்டான முயற்சிகள், பரீட்சை, என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இந்த மாதிரியான எழுதிக்கிட்டு இருக்கிறேன்னு எழுதுறேன்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாம் ஒரு சான்ஸ் தான் இது. கண்டிப்பா மூவ் பண்ணுங்க, ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்க போகுது. அதுலயும் குறிப்பா சொல்லணும்னா பிள்ளைகளுக்கெல்லாம் நல்ல ஒரு கல்வியில் ஒரு தெளிவு கிடைக்கும், ஒரு நல்ல மேன்மைகள் கிடைக்கும்.
கன்னிராசி அன்பர்களுக்கு வேலையில் இருக்கிறவங்களுக்கு தான் ஏற்கனவே சில விஷயத்துல பாதிக்கப்பட்டிருப்பீங்க. மற்றவங்க சூழ்ச்சிகளால உங்களை பிளாக் பண்ணியிருப்பாங்க. அதுல எல்லாத்தையும் உடைச்சி வெளியில வந்து மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுத்து ஒரு நல்ல வளர்ச்சி அடைய போறீங்க. அந்த வளர்ச்சி உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்க போகுது. அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு தான் இது பொருந்தும். 100% அவங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். பிரைவேட்ல இருக்கிறவங்களுக்கு இடம் மாற்றங்கள் கிடைக்கும். இருக்கிற வேலையிலிருந்து அடுத்த ஸ்டேஜுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டாயிடும். எனக்கு வேலையே கிடைக்கலைங்க, இருந்த வேலையும் பறி போயிடுச்சுங்க நினைச்சவங்களுக்கு கண்டிப்பா கிடைக்க போகுது. மீண்டும் வேலை கிடைக்க போகுது. வெளிநாட்டில் வசிச்சு அந்த இடத்துல வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கும் சரி, பிரைவேட் சார்ந்த வேலையில் இருக்கிறவங்களும் சரி, உங்க வேலையினுடைய இது முடிஞ்சது, நீங்க வேற எங்கேயாவது வேலை பார்த்துக்குங்கன்ற மாதிரியான சில சூழல் எல்லாம் வந்திருக்கும். அதற்குரிய முயற்சிகள் கூட எடுத்துக்கிட்டு இருப்பீங்க, எடுத்திருப்பீங்க. அதுவும் முழுமையான ரீதியில பலன் கிடைக்கல, என்ன நடக்குதுன்னு தெரியலன்ற ஒரு குழப்பம் கண்டிப்பா சக்சஸ் நடக்கும். மேற்கொண்டு வெளிநாடுக்கு போகணும் முயற்சி எடுக்கிறவங்களுக்கு ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். வெளிநாட்டில் இருந்து ஒரு நல்ல அங்கீகாரத்தோட நல்ல அருமையான மேன்மையில வந்தேன், நான் வந்த வேகத்துக்கு எங்கேயோ போவேன்னு நினைச்சேன், இப்ப எல்லாமே டிராப் ஆகி நிற்குது, எல்லாமே பிரேக் ஆகி நிற்குது, மீண்டும் எனக்கு ரீஎன்ட்ரி கிடைக்குமா, நான் இதெல்லாம் சரி செய்வேனா, குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரி ஆகுமான்ற குழப்பத்தோடு இருந்தாலும் அந்த குழப்பங்களுக்கு எல்லாம் தீர்வு கிடைக்க போகுது. குரு வக்ர பார்வை வெல்ற இடம் பார்த்தீங்கன்னா அவர் 7ஆம் வீட்டிற்கு அதிபதி இல்லையா? அப்போ குடும்பம், மனைவி, நட்பு ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் எல்லாம் தீந்துரும். நீங்க கேட்ட இடத்துல பணம் வரும். உங்களுடைய கிளைண்ட் வாடிக்கையாளர்கள் தொழில் சார்ந்தும் சரி, நீங்க வேலையில் இருந்தாலும் சரி, வாடிக்கையாளர்களை திருப்திப்படுத்திடுவீங்க. அவங்க அடுத்தடுத்து கமிட்மெண்ட் கொடுக்குற அளவுக்கு இருக்கும். ஆக மொத்தத்துல ஒரு நல்ல தெளிந்த ஒரு கிளாரிட்டி உங்களுக்கு கிடைக்க போகுது. அதுலயும் குடும்பத்துல உங்க குடும்பத்துல இருந்த அண்டர்ஸ்டாண்டிங் உடைஞ்சு போச்சு, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, எது எடுத்தாலும் சிக்கலா இருக்கேன்ட்டு ஒரு மனோபாரத்தோடு இருந்திருப்பீங்க. சுமைதாங்கிய வாழ்ந்த உங்களுக்கு ஏதோ ஒரு நல்ல ஒரு மேன்மை இல்லையேன்ற ஒரு வேதனைகள் இருந்திருக்கும். அது எல்லாம் தாண்டி நீங்க மீண்டும் ஒன்றிணைந்து வாழக்கூடிய அமைப்பு, கணவன் மனைவி டைவர்ஸ் வரைக்கும் போயிருந்தாலும் ஒன்று சேர்ந்து வாழ்றீங்க, வாழ போறீங்க. அந்த அமைப்புகள் எல்லாமே இந்த தருணத்தில் உங்களுக்கு கிடைக்க போகுது. இதுல குறிப்பா சொல்லணும்னா கன்னிராசி அன்பர்களுக்கு புதுசா வியாபாரம் பண்ணணும், தொழில் தொடங்கணும்னு நினைச்சவங்களுக்கு இது ஒரு நல்ல தருணம். சிலர் தொழிலிருந்து வேலைக்கே போயிடலாமா அப்படின்ற அளவுக்கெல்லாம் கஷ்டத்தை சந்திச்சுட்டு இருப்பீங்க. கண்டிப்பா ஒரு நல்ல ரீஎன்ட்ரி இருக்கு, கவலைகள் வேண்டாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில பூமி, வீடு சம்பந்தப்பட்ட வாய்ப்புகள் அமைக்கக்கூடிய ஒரு தருணம். இந்த தருணத்தில் அதை அமைப்பீங்க. ஏற்கனவே பூர்வீக பூமி, இல்லை நீங்க வாங்கின பூமியில சில சிக்கல்கள் இருக்கு, தீருமானு எதிர்பார்த்தவங்களுக்கு தீரக்கூடிய ஒரு தருணம். குறிப்பா பூர்வ புண்ணியம் பஞ்சமஸ்தானம், அந்த பஞ்சமஸ்தானத்துல guru பார்வை விழுது, அந்த அஞ்சாம் வீட்டுல மகரத்துல விழுது. அப்போ என்ன நடக்கும்? அந்த இடத்துல ஆல்ரெடி செவ்வாய் உச்சம் வீடு இல்லையா? அப்ப 100% பூர்வீக பூமிகள் கிளிக் ஆயிடும். அந்த பூர்வீகம் மட்டும் இல்லாம புத்திர பாக்கிய இடம் அதுதான். கல்யாணமாயி புத்திர பாக்கியமே கிடைக்கல நினைக்கிறவங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணம். அதுலயும் குறிப்பா சொல்லணும்னா, ஏற்கனவே திருமணமாகி டைவர்ஸ் ஆயிடுச்சுங்க, என் மேல இல்லாதது பொல்லாதது போட்டு எனக்கு இப்போ வாழ்க்கையும் பறி போச்சு, மீண்டும் ஒரு வாய்ப்பு இல்லாம நிக்கிறேன், வழி பிறக்கமா பாக்குறேன், எதுவும் அமையல அப்படின்ற குழப்பத்துல இருக்கிறவங்களுக்கு மீண்டும் ஒரு வாழ்க்கை அமையக்கூடிய ஒரு தருணமா இது இருக்கும். குறிப்பா பஞ்சமஸ்தானம் பலம் பெற்று நிற்குது. அது மட்டும் இல்லாம உங்களது வாழ்க்கையில குறிப்பா கன்னிராசி அன்பர்களுக்கு திருமண வாழ்க்கை எப்படின்னா, திருமணத்திற்கு முயற்சி பண்ணியிருப்பீங்க, பிடிச்ச வாழ்க்கைக்கு உண்டான முயற்சி எடுத்திருப்பீங்க, அதுல தோல்வியை சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாக இருந்திருப்பீங்க. அந்த வாழ்க்கை மீண்டும் கிடைக்குமா கிடைக்காதா, எல்லாம் நெருங்கி வந்து விலகி போயிடுச்சுன்ற குழப்பம் கண்டிப்பா மீண்டும் கிடைக்கக்கூடிய தருணம் உருவாக போகுது. கவலைகள் வேண்டாம். ஏற்கனவே பல பேர் நீங்க கன்னிராசி அன்பர்கள் திருமணத்திற்குரிய முயற்சிகள் எடுத்து பொண்ணு பார்த்தா அமையிற மாதிரி வருது, அமைய மாட்டேங்குது. அதே போல பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்த்தா அமையிற மாதிரி வருது, அமைய மாட்டேங்குது. என்னன்னே தெரியல. இங்க எல்லா தகுதி இருக்கு, அறிவு இருக்கு, அழகு இருக்கு, எல்லாமே பர்ஃபெக்டா இருந்தும் ஒர்க் அவுட் ஆகலை, ஏன் தெரியலன்ற குழப்பம். அது எல்லாத்துக்கும் காரணம் இந்த மாதிரியான கிரக அமைப்புகள். அந்த guru பகவானது பார்வை விழக்கூடிய இடம் மூன்றாம் வீட்டுல டைரக்டா 180 டிகிரியில விழுது. அப்ப வெற்றி நிச்சயம், ஒரு நல்ல சக்சஸ்ஃபுல். உங்கள் ராசியும் அவர் பார்க்கிறாரு. தீராத உடல்ல இருக்கக்கூடிய நோயும் தீரும், கடன் சுமைகள் நீங்கும், சுபகாரியங்கள் நடக்கும், நினைச்ச இலக்கு அடைவீங்க. நீங்க பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கை ரீதியில சில சிக்கல்கள் இருந்தாலும் அந்த சிக்கல்களுக்கெல்லாம் சரி செய்யக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும்.